ஆண்டவர் இயேசுவுக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய இனிய பேரினாலே வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்கிறோம். தவக்காலத்தினுடைய ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமையை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் இந்த POWER OF GOD என்ற யூடியூப் சேனல் வழியாக தந்தை ஆல்பர்ட் அவர்கள், சர்வைட் சபையை சேர்ந்தவர்கள், இன்றைக்கு நம்மோடு இணைந்து இந்த இறை வார்த்தை பகிர்வினை அளிக்க வந்திருக்கிறார்கள். எனவே உங்கள் அனைவரின் சார்பாக, இந்த POWER OF GOD YouTube சேனலுடைய குழுமத்தின் சார்பாக தந்தை ஆல்பர்ட் அவர்களை அன்போடு வரவேற்பதிலே மகிழ்கிறோம். Welcome father.
Thank you.
இன்னைக்கு தவக்காலத்தினுடைய இந்த ஐந்தாவது வாரத்தை நம்ம கொண்டாடுறோம். இந்த நாளில் அருமையான வாசகங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இன்றைய நற்செய்தி விபச்சாரத்தில் பிடிபட்ட அந்த பெண்ணை பற்றிய ஒரு நற்செய்தி நமக்கு தரப்பட்டிருக்கிறது. யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் ஒன்று முதல் பதினோரு வசனங்கள், பதினோரு வரை உள்ள இறை வசனங்கள் மிக அற்புதமாக எந்த அளவிற்கு இன்றைக்கு நாம் மன்னிப்பை கொண்டிருக்க வேண்டும், மனித வாழ்வினுடைய மிக முக்கியமான அந்த மன்னிப்பு என்ற ஒரு மகத்துவத்தை நாம் எப்படி கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி அற்புதமாக நமக்கு விளக்குவதை பார்க்கிறோம். இந்த நாட்களில் இந்த நற்செய்தியும் இன்னும் இன்றைய முதல் வாசகம் இரண்டாம் வாசகமும் சொல்லக்கூடிய கருத்தெல்லாம் மையப்படுத்தி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வாசகம் வழியாக இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்களேன்.
இந்த தவக்காலத்தின் ஐந்தாவது வாரத்தில் இருக்கிறோம். இந்த தவக்காலம் ஒவ்வொரு வாரமும் நம்முடைய திருச்சபையானது நம்மை சிறந்த முறையில் தயாரித்து வருகிறது. அதிலும் இந்த ஐந்தாவது வாரமானது நம்மை மனமாற்றத்திற்கு அழைப்பதோடு மட்டுமல்லாமல் கடவுளுடைய மன்னிப்பை பற்றியும் அவருடைய இரக்கத்தை பற்றியும் அறிந்து கொள்ளவும் அவற்றை நாம் உள்வாங்கி வாழ்வதற்கு ஒரு ஏதுவாகவும் இந்த வசனங்களானது இந்த வாசகங்களானது இருக்கின்றது. இதற்கு முக மிக முக்கியமாக இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இறைவாக்கினர் எசாயா புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த முதல் வாசகமானது கடவுளை அவர் செய்த ஒவ்வொரு நற்காரியங்களையும் பற்றி நாம் சிந்திக்கவும் அவர் நமக்கு சொல்லுகின்ற நல்ல வழிகளை அறிந்து கொள்ளவும் நமக்கு அழைக்கிறது. இதோ கடலு கடலுக்குள் வழியை ஏற்படுத்தியவரும், பொங்கி எழும் நீர் நடுவே பாதை அமைத்தவரும், தேர்களையும் குதிரைகளையும் படைவீரரையும் வலிமை மிக்கோரையும் ஒன்றாக கூட்டி வந்தவரும், அவர்கள் எழாதவாறு விழச் செய்தவரும், திரிகளை அணைப்பது போல அவர்களை அழித்தவருமாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. இது கடவுளுடைய ஒரு நல்ல செயல்களை, அவருடைய குணாதிசயங்களை நமக்கு காட்டுவதாக இருக்கிறது.
கண்டிப்பாக எவ்வளோ நேரங்களில் மனுஷன் வீழ் வீழக்கூடிய நேர நேரத்தில், வாழ்க்கையில் வீழ்ந்து விட்ட நேரத்தில் கடவுள் எழுப்பி விடக்கூடியவராக இருந்தார் இல்லையா?
ஆமாம்.
அது அளப்பரிய செயல்களை நம்ம பழைய ஏற்பாடு நூல்கள் நம்ம பார்க்குறோம்.
இந்த அதுவும் இந்த முதல் வாசகத்தில் அந்த முதல் பகுதியானது நாம் தவறி போன நேரங்களிலெல்லாம், இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை அப்படின்னு நினச்ச நேரங்களெல்லாம் கடவுளுடைய அபரிவிதமான செயல்களை இது எடுத்து காட்டுகிறது.
ம். கண்டிப்பாக.
இவ்வளோ வல்லமை மிக்க செ வல்லமை மிக்க கடவுள் நம்மை பார்த்து சொல்வது, மனிதா, முன்பு நடந்தவற்றை மறந்துவிடு, அதோ முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள்.
ம்.
நாம் ஒவ்வொருவருமே நல்லா சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுகின்ற நேரத்தில் நாம் செஞ்ச தவறு, நம்ம செஞ்ச பாவங்கள், இது நம்மை ரொம்ப அழுத்தும்.
ம்.
நம்மை அழுத்துவதும் மட்டுமல்லாமல் நாம் மனமாறி ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் பிறர் அதை நம்மளை சுட்டி காட்டுவாங்க. அவனை பற்றி தெரியாதா, அவன் அப்படி தானே இருந்தான் அப்படின்னு சொல்கிறப்ப நம்முடைய கடந்த கால வாழ்க்கை இன்னும் நம்மளை மேலே எழ விடாமல் நம்மை அழுத்துகிறது இல்லையா?
ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதை தான் கடவுள் இன்னைக்கு சொல்கிறாருல, ரொம்ப முற்காலத்தை நீ மறந்து விடு, உனக்கு மோசமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் உனக்கு புது வழியை காட்டுறேன்.
ம்.
இன்றைய இரண்டாவது வாசகத்தில் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் பவுலடியார் அழகாக சொல்கிறாரு, கடந்ததை மறந்துவிட்டு முன்னிருப்பதை கண்முன் கொண்டு ஏதோ பரிசு பெறக்கூடிய இலக்கை நோக்கி ஓடுகிறேன்.
ம்.
அவரும் கடந்த காலத்தில் ரொம்ப பாவங்களாக இருந்து செஞ்சிருக்கிறாரு. கடவுளை பின்பற்றியதற்கு பிறகு, கிறிஸ்துவோடைய அன்பை உணர்ந்ததுக்கு பிறகு எல்லாத்தையும் நான் விட்டுட்டேங்க, இப்போ எனக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே கடவுள் தாங்க அப்படின்னு சொல்லி ஓடுறாரு. அவர் ரொம்ப ஷுவராக இருக்கிறார், எனக்கு விண்ணத்தில் ஒரு பரிசு இருக்குது.
கண்டிப்பாக.
நற்செய்தி வாசகம் அதை அப்படியே தெல்ல தெளிவாக சொல்லு பாருங்க. அந்த ஒரு விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண் இயேசு சாமி கோயிலில் இருக்கிறார். கோயிலில் எல்லாருக்கும் நடுவில் அப்படி பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் எல்லா விதமான மக்களும் சேர்ந்துருக்கிறப்ப அந்த இடத்துல ஒரு பாவியான பெண்ணை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்து அவளை எப்படியா கொன்னுடணும் அப்படிங்கிறதோடு மட்டுமல்லாமல் இவர் மேலேயும் சாமி மேலேயும் எப்படியா குத்தம் சுமத்திடணும், அதான் கொண்டு வந்து சொல்கிறாங்க. சாமி அழகாக சொல்கிறார், அந்த டேய் உங்களை பாவம் செய்யாதவன் யாரா, பாவம் செய்யாதவன் முத கல்லை அடித்து கொல்றா சொன்னதுக்கு பிறகு எல்லாம் கையை கீழே போட்டு போயிட்டாங்க, கல்லை கீழே போட்டு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் அந்த பொண்ணை பார்த்து கேட்குறாரு பாருங்க, ஏம்மா யாரும் கல்லால் அடிக்கலையாம்மா? இல்லைங்க. கவலைப்படாத, யாரும் உன்னை தீர்ப்பு இல்லைல்ல, நானும் உன்னை தீர்ப்பிட மாட்டேன்.
ம்.
அந்த பொண்ணு அந்த நேரத்தில் ஒரு ஆட்டம் அட்டு ஆடி இருக்கும் பாருங்க, என்னடா நம்மளை கொன்றுவாங்க, கடவுளுக்கு முன்னாடி வர இவர் நீதியின் கடவுள், கடவுளுடைய மகன் சொல்கிறாங்க, அப்போ கட்டாயம் நீதியின் பிரகாரம் நம்ம சாகடிக்கப்பட வேண்டிய ஆள் தான் அப்படின்னு நினச்சிருக்கிற நேரத்தில் அந்த அம்மா கவலைப்படாதம்மா, நானும் உன்னை தீர்ப்பிட மாட்டேன், சந்தோஷமாக புது வாழ்க்கையை வாழ்மா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கட்டாயம் வாழ்க்கையில் பின்பக்கம் திரும்பி பார்த்துருக்காது. ஐயோ நம்ம மோசமானவர் தான், என்னென்னமோலாம் பண்ணியிருக்கிறோம், இதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நினச்ச பொண்ணு கடந்ததை மறந்து அந்த நேரம் வரையில் அது என்னென்ன செஞ்சு எல்லாத்தையும் மறந்துட்டு புது வாழ்க்கைன்னு இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி சும்மாலாம் போயிருந்திருக்காது. அதுக்கப்புறம் இயேசு சாமி எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் பின் பண்ணிருக்கும்ல. இன்னைக்கு சாமி எனக்கு என்ன சொல்லதை நான் உணர்றேன் உணர்றேன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே பாவம் செய்கிறவங்க தான், எல்லாருமே பலவீனமானவர்கள் தான்.
கண்டிப்பா. பலவீனமானவர்கள் தான்.
இந்த நேரத்தில் நம்முடைய தவறுகளை விட்டுட்டு நாம் புது வாழ்க்கைக்கு வரணும். தவறியவர்கள் திருந்தி வருகின்ற பொழுது அவளை ஏற்றுக்கணும். நாம் நல்லவங்களா வாழ்றதுக்கு முயற்சி செய்யணும். நாம் நல்லவங்களா வந்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக தவறி போகிறவங்களெல்லாம் நம்ம கீழ்த்தரமாக தப்பாக நினைக்கிறதுக்காக நம்ம கூப்பிடல.
கண்டிப்பா.
இறைவன் இரக்கமுள்ளவராக இருக்கிறார், நம்மளும் இரக்கமுள்ளவர்களாக வாழ அழைக்க அழைக்கிறார்.
ம்.
நம்ம குடும்பத்தில் வாழ்கிறோம் பார்த்தீங்களா, குடும்பத்தில் ஒருத்தன் நல்லவனாக இருந்துட்டான் அப்படின்னா குடும்பமே நல்லவர்களாக இருக்க அழைக்கப்படுகிறது. ஆனால் நல்லவனாக இருக்க ஒருத்தவன் இருக்கிறவன் எல்லாத்தையும் பற்றி குறை சொல்லி குத்தம் சொல்லி அவனை என்னைக்காவது ரொம்ப நாளைக்கு முன்னாடி செஞ்ச செஞ்ச தப்புல உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ அன்னைக்கு அப்படி தானே செஞ்ச, இன்னைக்கு இப்படி தானே செய்வ, குத்தி குத்தி காட்டி குத்தி காட்டி பழைய நிலைக்கு அவனை தள்ளிடுறான்.
ம். ம். அது சரி. ம். அது சரி, அது சரி.
கடவுள் நீங்கள் நம்மளை பார்த்து, ராஜா நான் உன்னை தீர்ப்பு இல்லை, நீ ஏன் தீர்ப்பிடுற, நீ ஏன் தீர்ப்பிடாத, மற்றவங்களை ஏற்றுக்க அப்படின்னு சொல்கிறத நான் உணர்றேன்.
ம். ம். கண்டிப்பா சாமி, நீங்க அருமையான காரியத்தை சொன்னீங்க. இப்போ மனுஷங்கள் இன்னைக்கு வந்து வாழ்க்கையில மேலும் மேலும் கீழே வீழ்த்தி போடக்கூடிய சம்பவங்கள் வந்து இந்த ரெண்டு தான். ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒன்று குற்ற உணர்வு இல்லையா? கடந்த காலத்துல நம்ம செஞ்ச அந்த குற்றங்கள் அதை நம்மளை குத்திக்கிட்டே இருக்கும். இந்த ப்ரிக் ஆஃப் கான்ஷியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த குற்ற உணர்வு அதுலேருந்து வெளியில வர முடியாம நம்மளை அப்படியே அமுக்கிக்கிட்டே இருக்கும். அது ஒரு பக்கம். அதுல அந்த வெளியிலேருந்து வர்றதுக்கான போராட்டங்களோட நம்ம போராடிக்கிட்டு இருக்க நேரத்துல நம்மளை சுத்தி உள்ளவன், ஏ நீ அப்படித்தானடா, உன்னைய தெரியாதாடா, இயேசுநாதர் சொன்ன மாதிரி அவன் தாயும் சகோதரன் நம்மோடு இருந்தவர்கள் தானே அப்படின்னு சொன்னது மாதிரி நம்மளை தேவையில்லாத பற்றி சொல்லி சொல்லி அதை ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி நம்மளை மீண்டுமாக அடிச்சு அடிச்சு கீழே சமுதாயத்துல தள்ளக்கூடிய சூழல்களும் இருக்கிற நேரத்துல இயேசுனுடைய இந்த செயல்பாடு வந்து உண்மையிலேயே வியக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக இருந்தது.
ஆமாம்
இதை எப்படி சாமி நான் பார்க்குறேன்னா, ஒரு வகையில அந்த விரட்டி வந்த அந்த மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் அந்த பெண்ணை மையப்படுத்தி வரல பார்த்தீங்களா?
ஆமாம்
அந்த பெண்ணை வந்து கொல்லணுங்கிறது அவங்க நோக்கம் கிடையாது. அவங்களுடைய நோக்கமே இயேசுவை சிக்க வைக்கணும். ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. இப்போ இவர் இயேசுவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் அங்கே இருக்குது. அவர் வந்து சட்டத்தை ஏற்றுக்கிறாரா இல்லை இந்த பெண்ணை மன்னிக்கிறார்?
கொல்றதுக்கு
இப்படி ரெண்டு விதமான ஒரு போராட்டங்கள். ஒன்று, சட்டத்தின்படி மோசே சட்டப்படி கொல்லணும் அப்படின்னு போது போயிட்டார் அப்படின்னா இவர் மனிதநேயம் இல்லாதவர் அப்படின்னு ஆகி போயிடும். இல்லை இவர் வந்து மனிதநேயத்தோட இவரை வந்து இந்த பொண்ணை விட்டுறணும் அப்படின்னு நினைச்சாருன்னா இவர் மோசே சட்டத்துக்கு எதிராக போறார்.
எதிராக போறார்.
அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில அவர் மாட்டிக்கிட்டு இருக்கிறார். மிகப்பெரிய ஒரு சவால். என்ன சரி இதாண்டா ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம், முடிச்சிடலாம்டா அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட தான் அவங்க வந்து நிற்கிறாங்க.
அப்போ இந்த இடத்துல பாருங்க, இயேசுவினுடைய ஒரு சாதுரியத்தனம் உண்மையிலே வியக்க வைக்குது.
ம்.
எதை எடுப்போம்? இப்போ நம்ம அந்த இடத்துல இருந்தால் ஏதாவது ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருப்போம்.
ஆமா.
அவர் இதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் இதுவும் வேணும் அதுவும் வேணுங்கிற நிலைப்பாட்டோட ஒரு அருமையான ஒரு காரியத்தை செஞ்சார். அந்த பெண்ணை கூட தலை நிமிர்ந்து பார்க்காம கீழே குனிஞ்சிட்டு ஏதோ எழுதிக்கிட்டே சொன்னார், உங்களில் முதலில் பாவம் செய்யாதவன் முதலில் நீங்கள் கல்லெறிங்க.
கல்லெறியட்டும்.
எவனாவது முடி இருக்க முடியுமா? பாவம் செய்யாதவனா இருக்க முடியுமா? எல்லாம் பாவம் செஞ்சவன், எல்லாம் அயோக்கியன். தன்னுடைய குற்றத்தை மறைச்சிக்கிட்டு அடுத்தவன் குற்றத்தை ஃபோக்கஸ் பண்ணி பெருசாக ஊதி பெருசாக்கிற ஆட்கள் தான் இன்னைக்கு இருக்கிறான். அந்த பெண்ணை கொல்ல வந்தவன் அம்புட்டி பேருமே அயோக்கியத்தனமான வாழ்க்கை வாழ்ந்தவங்க. எல்லாருமே பணத்தின் மீது, பதவியின் மீது, இந்த உலக இன்பங்களின் மீது அதிகமான ஈடுபாடு கொண்டு வாழ்ந்தவன். தன்னுடைய கண்ணில் பெரிய மரக்கட்டைகளெல்லாம் வச்சுக்கிட்டு சாமி அந்த பெண்ணுடைய கண்ணில் உள்ள அந்த துரும்ப ஊதி பெருசாக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு கொலை சம்பவம் நிகழ்த்த வந்தவங்க. ரொம்ப சாதுரியமாக சொன்னார், உங்களை பாவம் செய்யாதவன் முதல்ல கல்லறி. எவனாவது இருப்பானா? இல்லை. ரொம்ப அழகாக சொல்லுது, பெரியவர் உட்பட பெரியவரில் தொடங்கி ஒவ்வொருத்தனா அந்த இடத்த விட்டு கலைஞ்சு போயிட்டான் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அப்போ எல்லாருமே பாவிகள். இன்னைக்கு பெரும்பாலான நேரங்களில் நம்ம செய்யக்கூடிய தவறுகளை, அதுவும் பெரிய பெரிய தவறுகளை அப்படியே மூடி மறைச்சிட்டு அடுத்தவனை செய்யக்கூடிய காரியத்தை ஊதி பெருசாக்கி அவனை மட்டம் தட்டக்கூடிய போக்கு இன்னைக்கு சமூகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இயேசுனுடைய அந்த நிலைப்பாடு, இயேசு செய்த அந்த காரியம் உண்மையிலேயே வியக்க வைக்கிறது. நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு பாடம். நமக்கு என்ன அருகதை இருக்குது, நம்ம என்ன யோக்கியமாக இருக்கோம் மற்றவங்களை நம்ம தீர்ப்பிடுறதுக்கு, மற்றவங்களை தண்டனையை சொல்வதற்கு, மற்றவங்களை குற்றப்பழி சுமத்துவதற்கு, மற்றவங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்குவதற்கு எந்த விதத்திலும் நம்ம அருகதையற்றவர்களாகத்தான் பல நேரங்கள் இருந்து கொண்டு வருகிறோம். உண்மையிலேயே நம்ம அருகதை உள்ளவர்கள், ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழுகிறவர்கள், எல்லா விதமான அந்த குணாதிசயங்களையும் கொண்டவர்கள் அப்படின்னா நம்ம மற்றவங்களை பார்த்து சொல்றதுக்கு நாம் தகுதி உள்ளவர்களாக இருக்கிறோம். மற்றவங்களை இப்படி செய்ய, இப்படி செய்யாத, இப்படி போ, இப்படி போகாத, இப்படி நட, இப்படி நடக்காத அப்படின்னு சொல்றதுக்கு தகுதி உள்ளவர்களாக நம்ம மாறி போயிடும். அப்போ இயேசுவை போல இன்னைக்கு நம்ம தகுதி உள்ளவர்களாகவும், இயேசு எல்லா தகுதியுமே இருந்து என்ன சொன்னார் சாமி கடைசியில?
நானும் உன்னை தீர்ப்பிடேன்.
நானும் தீர்ப்பிடலை போ அப்படின்றாரு. அப்போ எல்லா தகுதியும் இருந்ததுக்கு அப்புறம் அவர் தீர்ப்பிடலை. ஆனா இன்னைக்கு நம்ம எந்த விதமான தகுதியுமே இல்லாம தீர்ப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
இது எல்லாமே தீர்ப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம்.
அப்ப இயேசுனுடைய அந்த அருமையான காரியத்தை இன்னைக்கு நம்ம உள்வாங்கிக்கணும் அப்படிங்கிறத நான் இதை பார்க்கிறேன். இன்னொன்று சாமி, ஆஹ் இந்த நிகழ்வை மையப்படுத்தி நான் யோசிக்கையில இயேசுனுடைய வாழ்க்கையில தொடக்கத்திலிருந்து கடைசி வரை அந்த கல்லு அப்படிங்கிற ஒரு வா அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு சம்பவம் ரொம்ப நெருங்கிய தொடர்பா உள்ளதா பார்க்குறேன். ஏன்னா இயேசு ஆஹ் நோன்பிருந்து ஆஹ் பணி செய்ய ஆரம்பிக்க வரையில கல்லை வச்சு ஒரு சோதனை வந்துச்சு.
ஆமா.
கல்லை அப்பமாக்கு அப்படின்னு.
அப்பமாக்கி சார்.
அப்ப அந்த கல்லுல இருந்து அவருடைய பிரச்சனை வாழ்க்கைய தொடங்குது. கல்லை அப்பமாக்குறார். அங்க அருமையா அவருடைய அந்த சோதனைகள் எல்லாம் அவர் வென்றார் அப்படின்ட்டு இந்த தவக்காலத்துடைய முதல் வாரத்துல நம்ம சிந்திச்சோம் இல்லையா? அது சார்ந்து அடுத்து இயேசு செய்த முதல் அரும் அடையாளமே கல்லிலிருந்து தொடங்குது. அந்த கல் தொட்டிகள்ல நீரை நிரப்புங்கள் அப்படின்னு. அப்ப சோதிக்க சோதனையிலிருந்து அவர் வென்றெடுக்கிறார்.
வெற்றி கொள்கிறார். அப்புறம் அந்த கல் தொட்டிகளில் அவர் தண்ணீரை நிரப்பி அதை திராட்சை ரசமாக மாற்றி ஒரு அருமையான ஒரு அதிசயத்தை நிகழ்த்துறார். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில, அந்த புரட்சிகரமான வாழ்க்கையில அவருக்கு சவால்கள் நிறைய வருது. அவருடைய அந்த புரட்சிகரமான செயல்களை பார்த்த அங்குள்ள பரிசேயர்கள், சதுசேயர்கள், அவர் எல்லாமே அவர்கள் எல்லாருக்கும் ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. இவன் ஒருவேளை நம்மளை எல்லாம் அடக்கி ஆண்டுவானோ, இவனுக்கு பின்னாடி எல்லாம் போயிடுவாங்களோ, நமக்கு ஒன்றும் இல்லாமல் போயிருமே என்று நினைத்த அந்த அரசாட்சி எல்லாருமே என்ன பண்றாங்க, இவனை அழித்தொழிக்க வேண்டும், கொன்றொழிக்க வேண்டும் என்று சொல்லி கல்லால் எறிய பார்க்கிறார். இயேசு மீண்டுமாக அங்கே கல் வருது, மலை உச்சியில கொண்டு போயிட்டு அங்கிருந்து தள்ளிவிட நினைக்கிறார்கள். கல்லை விட்டு எறிய நினைக்கல, அவர் நழுகி போய்விட்டார் என்று சொல்லி விவிலியத்துல பல இடங்கள் நம்ம பார்க்கிறோம். அதே போல இன்றைய நற்செய்தியில கல்லை வச்சு காரியங்கள், கல்லால் எறிய வருகிறார்கள் அந்த பெண்ணை ஆண்டவர் இயேசு காப்பாற்றுகிறார். அப்படி இன்றைக்கு பல இந்த நற்செய்தி முழுவதுமே ஆண்டவர் இயேசுவோடு தொடர்படுத்தப்பட்ட அந்த காரியங்கள், கல்லை கொண்டு அன்றைக்கு இயேசுவுக்கு சோதனைகள் வந்தது, கல்லை கொண்டு இயேசுவுக்கு பழிப்புரை துரைப்புகள் வந்தது, கல்லை கொண்டு இயேசுவுக்கு எல்லா விதமான ஏச்சு போ பேச்சுக்கள் வந்தது, கல்லை கொண்டு அவருக்கு சாபம் வந்தது.
சாமி, இப்போ நீங்கள் சொல்கிறதுலாம் எனக்கு ஒரு தோணுது.
சொல்லுங்க.
இப்போ எல்லாரும் வந்து இந்த கல்லை கண்டு கடவுளுக்கு சோதனை வரா மாதிரி இப்போ நமக்கு சொல்லி வச்சு நமக்கு நிறைய சோதனை வருது தானே?
கண்டிப்பா உண்மையான காரியம் அதுதான், செய்தியே அதுதான். அன்னைக்கு கல்லுனால சோதனை, இன்னைக்கு கல்லுனால சாரி சொல்லுனால சோதனை.
ஆ, நம்ம சொல்லுனால
அன்னைக்கு கல்லுனால துன்பம், இன்னைக்கு சொல்லுனால துன்பம்.
துன்பம்.
அன்னைக்கு கல்லுனால மரணம், இன்னைக்கு கல்லுன சொல்லுனால மரணம். இப்படி எல்லா தலங்கள்லுமே இன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம வாயிலிருந்து வார்த்தை மற்றவங்களை அப்ரிஷியேட் பண்ற மாதிரியா இருக்குது, மற்றவங்களை வாழ்த்துறது மாதிரியா இருக்குது. வாயிலிருந்து வர்ற வார்த்தையே டபார்னு ஏதாவது மற்றவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி, காயப்படுத்துகிற மாதிரி, மற்றவங்களை திரிச்சு பேசுகிற மாதிரி, இல்லாதவங்களா சொல்கிற மாதிரி, இப்படி எல்லாம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொரு மனுஷனையும் அணு அணுவாக கொண்டுகிட்டு இருக்கு, அணு அணுவாக சித்திர சித்திரவதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு குடும்பங்கள்லேயே பார்க்கணுமே, இன்னைக்கு மாமியார் மருமகள் பிரச்சனை எந்த ஒரு இருக்கிறாங்க, நல்லவர்கள் உலகத்தில் இருக்கிறாங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது, அப்புறம் எல்லாரும் நம்மளை அடிக்க வந்துடுவாங்க. எந்த பெருவாரியாக நம்ம பார்க்கல, சராசரியாக பார்க்கல வீட்டில் உள்ள பெரியவங்க சின்ன பிள்ளைங்களை வாழ்த்தி அனுப்பக்கூடிய ஒரு இது இருக்கா? இல்லை. மனசார வாழ்த்தி நல்லா இருப்பா அப்படின்னு எந்த மாமியார் மருமகளை பார்த்து சொல்கிறாங்க? இல்லை எந்த மருமக மாமியாரை பார்த்து மாமியார் நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க? கிடையாது. ஆனால் ஒரு சில குடும்பங்களில் பார்க்குறோம், அம்மா மக உறவோடு இருக்கிறாங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது இல்லையா? மாமியாரை அம்மான்னு கூப்பிடுறது, மாமியாமார்கள் மருமகளை மகளேன்னு கூப்பிடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அதை தாண்டி நம்ம யோசிக்கையில் குடும்பங்கள்லையும் சரி, நம்ம வாழக்கூடிய சூழல்களையும் சரி, எல்லா விதமான இடங்களை பணி செய்கிற இடங்கள்லையும் சரி, நம்ம பேசக்கூடிய அந்த சொற்களினால இன்னைக்கு மற்றவங்களை அசிங்கப்படுத்துகிறோம், இழிவுபடுத்துகிறோம், அவமானப்படுத்துகிறோம், குற்றப்படுத்துகிறோம். அது வாழ்க்கையிலேருந்து எந்திரிச்சு வர முடியாத அளவுக்கு அமைக்கி விடுறோம். அதான் இன்னைக்கு யதார்த்தமாக இருக்கிறது.
கண்டிப்பா சாமி, இந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான்.
இப்போ இது ரெண்டுலையும் சொல்கிறப்ப நம்மளுடைய உரையாடலிருந்து எனக்குள்ள ஒரு ஒரு புரிதல், ஒரு தெளிதல் என்ன அப்படின்னா, நம்முடைய சொற்களால் இப்பொழுது நாம் பிறரை காயப்படுத்தி கொண்டு இருக்கிறோம்.
ம். கண்டிப்பா.
சொற்களை நாம் கவனிக்க வேண்டும்.
ம்.
அதே போல் நம்ம ஒவ்வொருவருமே இந்த தவக்காலத்தில் மனம் மாறணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதுலேயும் இப்போ நிறைய பேர் இந்த நாற்பது நாளில் பழைய வாழ்க்கையை விட்டுட்டு புது வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. இதை பார்க்குறவங்க அவங்கள சொல்லால் ஒரு வாழ்த்தி நல்ல வாழ்க்கைக்கு வாங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்?
ம். கண்டிப்பா.
அதுவே இந்த நாற்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படி தானடா போவான் அப்படின்னு சொன்னால் கடவுள் இன்றைக்கி சொல்கிறத விட முந்தைய வாழ்க்கைக்கு அவங்க போயிடுவாங்க.
ம். ம்.
கடவுள் இன்றைக்கி ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து சொல்கிறாரு, உங்களுடைய முந்தைய வாழ்க்கையை பற்றி நினைக்காதீர்கள், கடந்த காலத்தை விட்டுரு, புது வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கிறேன், புதுசா வா, உன் கூட நான் இருக்கிறேன்.
ம்.
பேதுருவை கை தூக்கி விட்ட ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் கை கொடுக்கறதா காத்துட்டு இருக்கிறார் இல்லை?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு பவுல் கீழே விழுந்தப்ப கை தூக்கி விட்ட ஆண்டவர் கடைசி வரை அவர் கூட இருந்தார், நம்ம கூட இருப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையானது இன்னைக்கு எனக்கு கிடைக்குது.
ம். கண்டிப்பா. ஒரு நிகழ்வு ஒன்று சொல்லலாம்னு நினைக்கிறேன் சாமி. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சுனாமி வந்த ஒரு வருடம். இப்போ கடற்கரை கடற்கரை ஒரு மாவட்டங்கள் பல பகுதிகளில் மிகப்பெரிய பாதிப்பு. நம்ம வேளாங்கண்ணிலையும் மிகப்பெரிய பாதிப்பு உங்களுக்கு தெரியும். அந்த சமயத்தில் ஏறக்குறைய ஒரு இரநூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் வேளாங்கண்ணி கடற்கரை பகுதியில் அந்த பகுதியில் இறந்து போனாங்க. அப்போ இரநூற்றி எழுபத்தி ரெண்டு பேர்த்தோட மனைவி எல்லாம் அங்கே உள்ளவங்க, கடற்கரையோர கிராமங்கள், அவர்கள் எல்லாருமே விதவை கோலம் இல்லையா, கணவனை இழந்தவர்களாக போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் வயதானவர்கள், கொஞ்சம் பேர் நடுத்தர வர்க்கம், கொஞ்சம் பேர் அப்போ தான் கல்யாணம் பண்ணவங்க. செல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், அவளுக்கு வயசு இருபத்தி மூணு வயசு தான். நான் அந்த பெண்ணை சந்திக்கையில், நாங்கள் ஒரு முகாமுக்காக அந்த பகுதியில் போகையில் அந்த ஏரியாவில் உள்ள அதிகமான விதவைகள் உள்ள ஏரியாவில் நாங்கள் போனோம். போய் ஒரு ஸ்டடி பண்ணோம், ஒரு கேஸ் ஸ்டடி பண்ணோம். அவங்களுடைய வாழ்க்கை அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, எப்படி அவங்க வாழ்க்கையை முன்னேறிக்கிட்டு இருக்கிறாங்க, எப்படி குடும்பத்தை நடத்துகிறாங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆய்வை மேற்கொள்ளையில் ஒரு பெண் சாமி கண்ணீர் விட்டு அழுதுச்சு, புலம்புச்சு. அவளுடைய வாழ்க்கையை பார்க்கையில் சிறு வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, பதினாறு வயசில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஒன்று அங்கேயே ஒரு சறுக்கல் வாழ்க்கையில் அடி, அதுக்கப்புறம் சிறு வயசில் குழந்தை குட்டி ஆயிட்டாங்க, சிறு வயசில் கணவனை இழந்துட்டாங்க. அப்படி ஒவ்வொரு விதத்துலையும் துன்பங்கள் அப்படி அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்குது. கணவன் இழந்ததுக்கப்புறம் அந்த சமுதாயம் அவளை விதவை அப்படின்னு ஒரு பட்டம் கட்டுது, குச்சிக்காரி அப்படின்னு கட்டம் கட்டு பட்டம் கட்டுது. இன்னும் பல்வேறு விதமான கிராமங்களில் சொல்ல வார்த்தைகள் எல்லாத்தையும் சொல்லி அவளை மனசு நோகடிக்கிறாங்க. அவள் ஒவ்வொரு நாளும் நொந்து வெந்து இந்த சமுதாயத்தில் நம்ம வாழணுமா, பேசாமல் வீட்டுக்காரர் இறந்தது போல் நம்மளும் செத்துடலாமே, இந்த சமுதாயம் பேசக்கூடிய ஒவ்வொரு ஏச்சு பேச்சையும் கேட்டு நம்ம இருக்கணுமா அப்படின்னு அந்த அம்மா நொந்து கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்கிறாங்க. இருபத்தி மூணு வயசு தான், இருபத்தி மூணு வயசு தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க.
ஒரு பொது இடத்துக்கு போக முடியல, ஒரு நல்ல சம்பவத்துக்கு போக முடியல, கணவன் இழந்தவ நீலாம் வரக்கூடாது, பின்னாடி இரு அப்படின்னு நேருக்கு நேராக சொல்கிறாங்க. அப்போ அவ எப்படி வாழ முடியும்? இன்னொரு வாழ்க்கையை யோசிக்க முடியுமா? குழந்தைகள்லாம் வேற இருக்குது, அப்போ இதெல்லாம் விட்டு இன்னொரு கல்யாணம்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு எந்த விதமான யோசிக்கவே முடியாத அளவிற்கு அந்த பெண் இன்னைக்கு சமூகத்தினுடைய ஏச்சு பேச்சுக்கு உள்ளாகி நொந்து அழுது வீட்டை விட்டு வெளியில வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய வேதனையோடு அவங்கள்ட்ட பேசிட்டு வந்தோம் சாமி. அப்போ இன்னைக்கு உண்மையில நம்ம யோசிக்கணும், நம்மளுடைய சொற்கள்னால எத்தனை பேரை வாழ வைக்கிறோம், அல்லது நம்மளுடைய சொற்கள்னால இந்த பிள்ளையை போல இன்னைக்கு பலத்துடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கிறோமா? வீட்டை விட்டு வெளியில வர முடியாம, அவங்களும் வாழ முடியாம, அவங்களும் சாதிக்க முடியாம, அவங்களும் மகிழ்ச்சி அடைய முடியாம எத்தனை பேர்த்தருடைய மகிழ்ச்சி இன்னைக்கு நம்ம சொற்களால கெடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த நாட்களில் யோசிப்போம். உண்மையில யோசிக்க வேண்டிய ஒரு தருணம். நீங்க சொன்னது மாதிரி அந்த பழைய காலத்தை வாழ்க்கையை விட்டுருவோம், குற்ற உணர்ச்சி தேவையில்லை. நிகழ்காலத்துல எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோங்கிறத கூட நம்ம விட்டுருவோம். எதிர்காலத்தை, நமக்கு முன்னாடி இருக்க எதிர்காலத்தை ஒரு பிரைட் ஃபியூச்சராக, ஒரு ஒளி நிறைந்த ஒரு எதிர்காலமாக, அர்த்தமுள்ள ஒரு எதிர்காலமாக நம்ம மாற்றுவோம். அதுக்கு நம்முடைய சொல்லிலிருந்து வாழ்க்கையை ஆரம்பிப்போம். அன்னைக்கு கல்லுலேருந்து சாபம் வந்துச்சு, இன்னைக்கு இந்த சொல்லிலிருந்து சாபம் வராமல் சொல்லிலிருந்து வாழ்வை கொடுப்போம், மகிழ்ச்சியை கொடுப்போம், சந்தோஷத்தை கொடுப்போம், மன நிறைவை கொடுப்போம். அப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியமான வாழ்வின் மூலமாக ஆண்டவர் இயேசுவை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவருடைய அன்னு உண்மையான பிள்ளைகளாக, நம்முடைய உள்ளத்தில் ஆண்டவர் இருக்கக்கூடிய வாசம் செய்கிற பிள்ளைகளாக நம்ம மாறுவோங்கிற ஒரு உறுதிப்பாட்டை இந்த நாட்கள் நம்ம எடுக்கலாமா? ஜெபம் பண்ணலாம் சாமி.
இருக்கலாம் சாமி.
அன்பான ஆண்டவரே, தாயும் தந்தையுமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையுமே அன்போடு வழி நடத்துகிற இயேசு தெய்வமே, இதோ இந்த ஒளிவெளி காட்சியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அன்பு ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய பழைய வாழ்வு தருகிற அந்த குற்ற உணர்ச்சிகளிலே நாங்கள் மூழ்கி விடாமல், அல்லது தங்களுடைய சொல்லால் தங்களுடைய செயல்பாடுகளினால் எங்களுடைய வாழ்வையே இன்னும் பின்னோக்கி தள்ளக்கூடிய இந்த வக்கிர புத்தி மிகுந்த இந்த சமூகத்தினுடைய அந்த பார்வையில நாங்கள் மூழ்கி விடாமல், அவற்றிலிருந்து மீண்டு எழுந்தவர்களாக புதிய பார்வையை, புதிய சித்தாந்தங்களை, புதிய செயல்பாடுகளை நோக்கி நாங்கள் வீறு நடை கொடக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமாம்,
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமாம்.